<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது வந்து எங்களோட wedding anniversary vlog, ஓகேவா? ஸோ அன்றைக்கி வீட்டில் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஈவினிங் தான் நான் சொல்லியிருந்தேன். ஈவினிங் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டில் அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கெலாம் போனோம். சும்மா ஒரு சின்ன vlog வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
Bhavishka. Hi friends, welcome back to our channel. இது ஒரு
புது வீடியோ.
ஓகே, இதுதான் எங்களோட அவுட்ஃபிட், ஓகேவா? எனக்கு வெட்டிங் டே இல்லையா, நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னு எல்லாமே விஷ் பண்ணியிருந்தீங்க. ரிலேஷன்ஸ் எல்லாமே கால் பண்ணி விஷ் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. So 12th year wedding anniversary. So வெளியில் போயிட்டுருக்கோம், கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயிலுக்கு போகிறோம்? எந்த கோயிலுக்கு போகிறோன்னு தெரியல, போயிட்டு இருக்கோம். சஞ்சித்தின் டியூஷன் மட்டை. சஞ்சித்தே ஹாய் சொல்லு. பவிஷ்கா ஹாய் சொல்லு. ஓகே, போயின்னு இருக்கோம். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி தான் வெட்டிங் anniversary. ஸோ பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன், ஸ்டோரி வச்சுருப்பேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Wish பண்ண அதுலேயே விஷ் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அவங்களும் வராங்க, எங்கள் அப்பா எங்கள் அம்மா வராங்க, அவங்களே காமிக்கிறேன்.
ஸோ நாங்கள் வடபழனி கோயிலுக்கு தான் வந்திருந்தோம், முருகர் கோயிலுக்கு. வடபழனி முருகர் கோயிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு 2014 10/7/2014. அப்போ எங்களுக்கு அங்கே தான் மேரேஜ் ஆச்சு. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வருஷம் வருஷம் வடபழனிக்கு தான் போயிடுவோம். லாஸ்ட் இயர் வடபழனிக்கு தான் போயிருந்தேன், இந்த வருஷமும் வடபழனிக்கு தான் போயிருக்கோம். ஸோ எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கும் அன்றைக்கி தான் anniversary. ஸோ எல்லோரும் போயிருந்தோம் கும்பலாக. கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு அர்ச்சனை தட்டெலாம் வாங்கினோம். நெய் விளக்கு ஏற்றுறதுக்குலாம் எல்லாம் வாங்கினோம். எல்லாம் வாங்கிட்டு உள்ளே போனோம். நாங்கள் போகும்போது கரெக்டாக மணி 5:30 மணி. ஆமாம், உள்ளே கிட்டத்தட்ட 1 hour wait பண்ணி தான் நாங்கள் சாமியை பார்த்தோம். ஏன்னா அப்போ நட மூடிட்டு இருந்துச்சு. உள்ளே அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஈவினிங் ஓப்பன் பண்ணாங்க சாமியை. நல்லா இருந்துச்சு. உள்ளெல்லாம் எவ்வளோ க்ரௌட் இருக்குதுலாம் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நல்லா இருந்துச்சுங்க. நான் நல்ல ஒரு பிளெஸ்டாக இருந்துச்சு அன்றைக்கி. முருகரை தரிசனம் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அன்றைக்கி வந்து அவருக்கு முருகருக்கு வந்து சந்தன அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. க்ரௌடு பாருங்கள் எவ்வளோ நிற்கிது. நாங்கள் க்யூவில் நின்று தான் சாமி பார்த்தோம். பொது தரிசனத்தை தான் போனோம். ஸோ 100 ரூபா டிக்கெட்டு, 50 ரூபா டிக்கெட்லாம் இருந்துச்சு. நாங்கள் அதில் போகல. ஸோ அதுக்கப்புறம் குயிக்காகவே போயிடுச்சு லைனு. ஸோ அப்புறம் நின்று அங்கே லைனில் நிற்கும் போது வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ அதில் அப்படியே பார்த்துட்டே வருவீங்க. வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நட திறப்பாங்க இல்லையா, அப்போ வந்து எல்லாருமே அரோகரா கத்துந்து ரொம்ப அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. நம்மளுக்கே உடம்பு புல்லரிச்ச மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்தது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஈவினிங் டைமில் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம் வடபழனிக்கு. எப்பவுமே மார்னிங்கில் தான் போவோம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஃபேன் ஓடிட்டுருக்கு. ஸோ அந்த ஃபேனில் அவ்வளோ காற்று வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா வந்துச்சு, ரொம்ப வரல. ஸோ அதுக்கப்புறம் லைன் மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ லைனில் நிற்கும் போது அப்படியே வீடியோ கவர் பண்ணேன். அப்படியே லைன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு அப்புறம் சீக்கிரமாக சாமி பார்த்துட்டோம். என்னென்னா ஒரு முக்கால் மணி நேரத்தில் சாமி பார்த்துருப்போம். சீக்கிரம் இல்லை, அது முக்கால் மணி நேரம் ஆகிடுச்சு. அப்புறம் சாமியெலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரகாரம்லாம் சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் நெய் விளக்கு ஏற்றணும். அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வருவீங்க. இது வந்து பின்னாடி சைடு கோபுரம், குளத்துக்கிட்ட இந்த சைடில் வரும். ஜனம் அதுக்கப்புறம் அதிகமாகிட்டு இருந்துச்சு. நாங்கள் க்யூ கிட்ட போயிட்டோம், சாமி பார்க்க கிட்ட போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து க்ரௌட் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் போய் நெய் விளக்கெலாம் ஏற்றணும். நானும் எங்கள் அம்மாவும் நெய் விளக்கெலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து தேங்காய் அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். பவிஷ்காவும் சஞ்சித்தும் கடையில் ஏதோ சும்மா ஏதோ வாங்கினாங்க. அந்த கடையில் நின்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் ஹோட்டல் போனோம். அண்ணா நகரில் தான் ஹோட்டல் போனோம். எந்த ஹோட்டல் போனோம் என்னன்றது அப்படியே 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 அப்கமிங்கில் அப்படியே பார்த்துட்டு வந்துடுவீங்க. பசங்க அப்படியே உக்காந்துட்டு அவங்க வீடியோலாம் எடுத்தேன். ஸோ அந்த கடையில் நின்று கயிறு கேட்டால் கையில் கட்டுறதுக்கு முருகரோட முகம் வச்ச மாதிரி ஒரு கயிறு கேட்டிருந்தாங்க ரெண்டு பேருமே. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கயிறில் வாங்கி கொடுத்து கையில் கட்டியாச்சு. ஸோ அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி கீதம் வந்தோம். அண்ணா நகரில் இருக்க கீதம் ஹோட்டல். ஸோ அங்கே தான் வந்திருந்தோம். அங்கே போயிட்டு நைட் டின்னர்லாம் முடிச்சுட்டு எங்கள் தம்பி வீட்டுக்கு, தம்பிக்கும் தம்பி தங்கச்சி தம்பி ஒய்ஃப்லாம் பார்சல் வாங்கிட்டு போனோம். அப்புறம் அவங்களும் வீட்டில் சாப்பிட்டாங்க. அவங்களாம் எல்லாம் வரல, நாங்கள் வரைக்கும் தான் போனோம் காரில். ஸோ பசங்க தங்கச்சிலாம் யாரும் வரல. ஸோ நாங்கள் வரைக்கும் போயிட்டு கீதமில் உட்காந்து சாப்பிட்டாங்க. ஆர்டர் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட தான் எல்லாமே வந்துச்சு. என்னென்ன ஆர்டர் பண்ணோன்றது அப்படியே பார்த்து வருவீங்க. ஸோ இதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து வெஜ்ஜில் வந்து பிளேட், ஏன்னா எனக்கு தேர்ஸ்டே, அதனால நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால வந்து வெஜிடேரியன் தான் நம்ம ஹோட்டல் போயிருந்தோம். வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஹோட்டல் நல்லா கொஞ்சம் அதுக்கப்புறம் நல்லா க்ரௌடு. நாங்கள் போகும்போது மணி ஒரு 7:30 மணி என்னமோ இருக்கும், 7:45. அதுக்கப்புறம் 8 மணிக்கு மேலே செம்ம க்ரௌடு. நாங்கள் வெளியில் வரும்போதே மணி ஆகிடுச்சே, 8:45 9 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பிளாட்டர் தான் வாங்கியிருந்தோம். வெஜ் பிளாட்டர் சொல்லி கொடுத்தாங்க. இதில் எல்லா டிஷ்ஷுமே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பன்னீர், பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் ரோல் எல்லாம் வச்சாங்க. அப்புறம் எல்லாமே அவங்களே பரிமாறினாங்க, அவங்களே சர்வ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மெயின் டிஷ் ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே வந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அப்புறம் அங்கே வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம். ஸோ எங்கள் அம்மா வீட்டில் போயிட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கினோம். எங்கள் மாமனார் மாமியார் வந்து எங்கள் நாத்தனார் வீட்டில் இருக்காங்க, பெரிய நாத்தனார் வீட்டில். அதான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எங்கள் நாத்தனார் பொண்ணோட ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது. அதாச்சும் மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிற ஃபங்க்ஷன் சண்டே இருக்குது. இந்த விலாக் நீங்கள் சண்டே பார்ப்பீங்க, ஓகேவா? ஸோ அந்த விலாக் சண்டே எடுக்கிற விலாக் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து வெனஸ்டேயில் வந்துடும். அப்புறம் நாங்கள் சாப்பிட்லாம் முடிச்சோங்க.
மைசூர் மசாலா தோசை, அப்புறம் பொடி தோசை, மஞ்சூரியன் இட்லி, ஃப்ரைடு இட்லி, இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்துச்சு இந்த ஃப்ரைடு இட்லி கூட. ஸோ கீதம் ஃப்ரை இட்லின்னு சொல்லி கொடுத்தாங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் இட்லி மஞ்சூரியன் சாப்பிட்டோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து பசங்க லாஸ்ட்டாக வந்து கோல்டு பூஸ்ட் காஃபின்னு ஒன்று வாங்கினான் என் பையன். அப்புறம் வந்து பவிஷ்கா ரோஸ் மில்க் வாங்கினான். டெசர்ட் வந்து குனாஃபா இருக்குது சாப்பிட சொன்னாங்க. இதெல்லாம் சாப்பிட்டதே கொஞ்சம் ஃபுல்ஃபில் ஆகிட்ட மாதிரி இருந்துச்சு. குனாஃபா ட்ரை பண்ணல. நெக்ஸ்ட் டைம் போனோம்னா கண்டிப்பாக குனாஃபா ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அப்போ போகும்போது நம்ம வீடியோ எடுத்து போடலாம் குனாஃபாவை. ஓகே, டேஸ்ட்டாக இருந்துச்சு ரோஸ் மில்க்லாம் கூட. சரி, எல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பார்சல் வாங்கி வச்சுட்டு வாங்க. பார்சலில் வந்து மஞ்சூரியன் இட்லி, அப்புறம் வந்து ஃப்ரை இட்லி, அப்புறம் சில்லி பரோட்டா இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். அவங்க வீட்டில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் மறுநாள் ஃப்ரைடே இல்லையா, பசங்க தான் ஸ்கூலுக்கு போகணும், அதனால அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ இப்படி தாங்க எங்களோட வெட்டிங் anniversary முடிஞ்சுது. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி விஷ் பண்ண எல்லாருக்குமே. கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணுறேன், அப்படியே பாருங்கள். ஸோ அன்றைக்கி நாள் எங்களுக்கு ரொம்ப நல்லாவே முடிஞ்சுது. ஸோ அன்றைக்கி நீங்கள் யார் யாரெல்லாம் வெட்டிங் டே பர்த்டேலாம் கொண்டாடிங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்கள் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். கொஞ்சம் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறேன், அப்படியே அதையும் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.